ம்.
எடுத்துறாங்க.
ஷார்ட்ஸுக்கு கொஞ்சோண்டு எடுக்கணும், டக்குன்னு முடி.
அமர்ந்தவன் நீயே, வேண்டிடும் அடியார் வினை தீர்ப்பவனே.
சரி கும்பிடுங்க. நான் அவருக்காக சும்மா சொன்னேன். கட்டுறதெல்லாம் கட்டிக்கோங்க.
ஒண்ணு அந்த சகப்பு சட்டை போட்ட ஆளை காட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா அடிப்பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயிலில் சாமி கும்பிட்டு இப்போ அடுத்தது வந்து கோமதுரை கோயிலுக்கு ஷார்ட்கட்டில் போகிறோம். ஒன் வே தான், குட்டியூண்டு இடம் தான் இருக்கும். ஃபுல்லாக முள்வேலி, சுற்றி பாருங்கள் மரம் அதில் தான் இருக்கும். பார்த்து போகலாம். ஆ
நாங்க வராதனால.
போங்க ரெண்டு பேரும்.
கிணறுல இல்லை, ஆறு ஓடை ஒன்று வருது. அதில் நாங்கள் போட்டு ரெடி பண்ணி கட்டி அதில் பைப் மாட்டி எல்லாம் செட் பண்ணி.
இந்த இந்த தெரு வாங்காத இங்கே வந்து கா கோயிலில் கடை போட்டுருக்காங்களா, அங்கே ஒரு தேங்காயும் ரெண்டு வாழைப்பழமும் எழுபது ரூபாய்க்கு வாங்கிக்கோம்.
என்னடா அந்த அக்கா வருது மூஞ்சி பார்த்தோன்னா அம்மா மாதிரி மூஞ்சி இருந்தா நான் பத்து காலம் தான் இருந்தான்.
ஒரு நாள் கடை.
அது என்ன வெள்ளம் தெரியுமா? அப்படி இருக்கு. தட்டிலே வாங்கிட்டு வந்திருக்காங்க. வா போனீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல கூட நானும் வந்துருந்தா. அப்புறம் இங்க இருந்து நான் அப்புறம் போறேன். ஏய்
அடுத்த வருஷம் சாப்பாடு போடுதான்.
அவரே எடுங்க.
அண்ணா.
மாவட்டம் பிஓ போட்டியா?
தட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது. எதுக்கு தட்டு வேஸ்ட் பண்றீங்க? எவ்வளோ
முடிக்க விட்டேன்.
என்ன பழக்கம்? மணி ஒண்ணு கூட ஆகல. பாவம் உனக்கு தான் பிடிக்கும். சாப்பாடு வெயிட்டிங்க. நான் எவ்வளவு நே- நான் என்ன பண்ணுவேன்? நீ தான் அள்ளி போட்டீங்க. அங்க முடிஞ்சு போச்சு தெரியல. நீ நினைக்கிறபடி இல்ல.
ஏய் ஏ வாமா பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Thilagakumar சேனலை சப்ஸ்கிரைப். கிளம்பிட்டோம் வீட்டுக்கு.